ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாக்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாமனன்யசரணः சரணம் பிரபத்யே. ஸ்ரீமாதவாங்கிரிஜலஜத்வயநித்யசேவா பிரேமாவிலாசய பராங்குஷபாதபக்தம் காமாதிதோஷஹரமாத்மபதாஸ்ருதானாம் ராமானுஜம் யதிபதிம் பிரணமாமி மூர்த்னா. ஸ்ரீயக்காந்தாய கல்யாணநிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரங்கள் பல பல. அந்த எம்பெருமான் எப்பொழுது அவதாரம் பண்ணினாலும் அவனுடைய அவதார நட்சத்திரமானது திருவோணமாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு அவதாரங்களிலேயும் வேறு வேறு நட்சத்திரங்களிலே அவன் அவதாரம் செய்திருந்தாலும் கூட அவனுக்கே உரியதான ஒரு நட்சத்திரம் என்று சொன்னால் அது திருவோணம். அதுவும் புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய திருவோணத்திற்கு மிகச் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. எதனாலே என்றால், புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உண்டான மாதமாக சொல்லப்படுகிறது. அதிலேயும் முக்கியமாக திருப்பதி திருமலையிலே எழுந்தருளியிருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் திருவேங்கடமுடையான். அந்த திருவேங்கடம், வேங்கடம் என்பதற்கே நம்முடைய பாபங்களையெல்லாம் போக்கக்கூடியது என்று அர்த்தம். அந்த மலைக்கே அவ்வளவு பெருமை சொல்லப்படுகிறது. எதனாலே அந்த மலைக்கு அந்த பெருமை ஏற்படுகிறது என்னால், ஸ்ரீமன் நாராயணனான அந்த எம்பெருமான் எழுந்தருளி இருப்பதினாலே, அங்கே நித்தியவாசம் பண்ணுவதினாலே அந்த மலைக்கே ஒரு தனிச்சிறப்பு சொல்லப்படுகிறது. எம்பெருமானே அந்த மலையாக எழுந்தருளியிருக்கிறான் என்னும் ஒரு சிறப்பு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுக்கு பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடியது இந்த புரட்டாசி மாதத்திலே திருவோண நட்சத்திரத்தில் முடிவாக நடைபெறக்கூடியது. ஆழ்வார்கள் இந்த பெருமையை பாசுரங்களிலே அனுபவித்திருக்கிறார்கள். பெரியாழ்வார் எந்தை தந்தை தந்தை தந்த தம்மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழிவழியாட்செய்கின்றோம் திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்னு பாடுதுமே என்ன பகவானுக்கு mangalasasanam பண்ணுகிறார். mangalasasanam என்னால் அவனுக்கு என்ன தீங்கு வருகிறதோ, ஏனென்றால் நாம் இருக்கக்கூடிய இந்த சம்சாரத்திலே எம்பெருமான் வந்து காட்சி கொடுக்கிறான். இந்த சம்சாரத்திற்கு என்ன பெருமை என்னால் காலம் சாம்ராஜ்யம் பண்ணக்கூடியதான ஒரு இடம் இந்த சம்சாரம். இந்த சம்சாரத்திலே ஒரு பொருளானது நிலையாக இருப்பதில்லை. இன்று இருக்கக்கூடிய பொருள் நாளைக்கு அப்படியே இருக்கிறதில்லை, அப்படியே உரு மாறிண்டே இருக்கும். இன்றைக்கி குழந்தையாக இருக்கிறவன் நாளைக்கு வளர்றான், சிறுவனாகிறான், அப்புறம் இளமை பருவத்தை அடைகிறான், அதுக்கப்புறம் முதுமை பருவத்தை அடைகிறான், வயதாகிறது, ஆளே இல்லாமல் போய்விடுகிறான். இதுதான் இந்த சம்சாரத்தினுடைய பெருமை. இப்படி காலம் சாம்ராஜ்யம் பண்ணக்கூடிய இடத்திலே அந்த எம்பெருமான் வந்து காட்சி கொடுக்கிறானே, அவனுடைய அழகுக்கு என் வருமோ, அவனுடைய திருமேனிக்கு என் வருமோ என்று பயப்பட்டு பரியறது, அவனுக்கு பரிவதுதான் mangalasasanam என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட mangalasasanam பண்ணுகிற போது அவன் அரியை அழிப்பதற்காக, எதிரியை அழிப்பதற்காக நரசிம்மமாக தோன்றினான். நரசிம்மாவதாரம் எடுத்தான். எப்பொழுது எடுத்தான்னா திருவோண நட்சத்திரத்திலே அந்த ஒரு விழா நடக்கிற காலத்திலே நரசிம்மனாக அவதாரம் பண்ணினான் என்று கொண்டாடுகிறார். கண்ணனும் கூட ரோகிணி நட்சத்திரத்திலே அவதரித்திருந்தாலும் கூட பெரியாழ்வார் கண்ணனை நீராடுவதற்கு யசோதை பாவனையிலே அழைக்கிறார். நீ பிறந்த திருவோணம் இன்னு நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதேவாராய். இன்றைக்கி நீ பிறந்த திருவோண நட்சத்திரம், இன்றைக்கி நீ நீராட வேணும், ஆகையினாலே விளையாடப் போகாதே, இங்கே வான்னு சொல்லி யசோதை பாவனையிலே அழைக்கிறார். ஆகா, அந்த திருவோண நட்சத்திரம் எம்பெருமானுக்கே உரியது. அவன் கண்ணனாக ரோகிணி நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணியிருந்தாலும் கூட அவனுடைய பெருமையை சொல்கிற போது திருவோண நட்சத்திரத்தை சொல்லித்தான் ஆழ்வார் அழைக்கிறார். அந்த மாதிரியாக திருவேங்கடமுடையான் அவதரித்ததானது இந்த புரட்டாசி மாத திருவோண நட்சத்திரத்திலே.
அந்த திருமலையிலே நடக்கக்கூடிய பிரம்மோற்சவத்தை ஆழ்வார்களுக்குள்ளே ஒருவரான திருமழிசை ஆழ்வார் தெரிவிக்கிறார். காணல் உருகின்றேன் கல்லருவி முத்துதிரா ஓண விழவில் ஒலியதிரா பேணி வருவேங்கடவா என்னுள்ளம் புகுந்தாய் திருவேங்கடமதனைச் சென்னு. திருவேங்கடத்தில் நடக்கக்கூடியதான அந்த திருவோண திருவிழா, அதை காண்பதற்கு நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். ஏன்னா அங்கே சம்பிரமங்கள் எப்படி இருக்கிறது, அந்த திருவோண திருவிழாவினுடைய ஒரு வைபவம் பெருமை எப்படி இருக்கிறதுனா, கல்லருவி முத்துதிரா, அங்கே திருமலையிலே அருவிகளெல்லாம் ஜோன்னு கொட்டின்னு இருக்கு. அந்த அருவிகள் எப்படி இருக்குன்னா, அதில் தண்ணீர் கொட்டுகிற போது ரத்னங்களும் முத்துக்களும் கொட்டுகிறதாம். அந்த சப்தம் அப்படி கேட்கிறது. அது எது போல இருக்குன்னா, அங்கே பெருமாள் உற்சவத்திலே எழுந்தருளுகிற போது அடியார்களுடைய வேத பாராயணம் என்ன, ஆழ்வார்கள் அருளி செய்த திவ்ய பிரபந்த பாராயணம் என்ன, பக்தர்கள் முன்னாடி பஜனை பாடிக்கொண்டு அவனுடைய அவதாரங்களை எல்லாம் தரித்து கொண்டு கோலாட்டம் போட்டுக்கொண்டு இப்படி அங்கே முன்னே செல்லுகிறார்களே, அதனுடைய அந்த ஓசைகளெல்லாம் அங்கே அருவிகளிலே எப்படி அந்த தண்ணீரானது விழுகிறதோ, அந்த தண்ணீர் விழுகிற போது ரத்னமும் முத்தும் எப்படி கலந்து விழுகிறதோ அதுபோலே அந்த சம்பிரமங்களெல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் நான் எப்பொழுது காணப்போகிறேன், அதை காண்பதற்கு ஆசைப்படுகிறேன் என்று தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி மாதம், அதிலே வரக்கூடிய சனிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எதனாலே அப்படின்னா, அந்த திருமலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் எல்லாருக்கும், அதாவது தேவர்களுக்கும் மனுஷர்களுக்கும் இன்னும் பக்தர்களுக்கும் அவரவர்கள் விரும்பின பலனை கொடுக்கக்கூடியவன். எம்பெருமானுக்கு ஒரு திருநாமம் இருக்கிறது, சகல பலப்பிரதன் என்று ஒரு திருநாமம். அந்த திருநாமம் அதுக்கு என்ன அர்த்தம் என்னால், யார் யார் என்னென்ன பலனை விரும்புகிறார்களோ அந்தந்த பலனை கொடுக்கக்கூடியவன் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் இந்த புரட்டாசி மாதத்திலே, புரட்டாசி மாதம் பூரா அவனை வழிபட வேண்டியதான். இருந்தாலும் அதில் சனிக்கிழமைக்கு ஒரு சிறப்பு சொல்லப்படுகிறது. அந்த சனிக்கிழமையிலே, அதுவும் இவ்வருடம் சனிக்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் நாம் எம்பெருமானை வழிபட்டு அவனை நாம் அர்ச்சித்து அவனை அனுபவிப்போமேயானால் நமக்கு வாழ்விலே எந்த விதமான குறையும் கிடையாது. எல்லா விதமான சுகங்களையும் பெற்று எல்லாரும் இன்புறுவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தார்ய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயான் நித்யஸ்ரீர்நித்யமங்களம்.